சங்கீதம் 39:9 என்ன ஆண்டவர் தாவீது சொல்றாருன்னா, நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். 2:9, நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும்.
உம்மை என்றென்றைக்கு துதித்து துதித்து.
அப்ப மௌனமா இருக்க வைக்கிறது யாருதான்? கர்த்தர். இப்போ நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஹல்லேலூயா. என்னை மௌனமாயிருக்க வைத்தவர் என்னை பேச வைக்க போகிறார். 39 39 39 9ல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ 52:9 மாற போகுது. 9:9 இன்னைக்கு அந்த நிலைமையில யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படி சொன்ன பாதி கை எழும்புது இல்ல. ஆமே, நீங்க 52:9 இப்பவே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. என்னை மௌனமா இருக்க வைத்தவர் என்னை பேச வைக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் என்னை புதிய ஆண்டுல, புதிய ஆண்டுல ஆமே என்றென்றைக்கு துதிக்கும்படி. இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, என்ன பியூட்டினா 39:9 மிஸ் ஆன ஒரு வேர்டு இங்க வருது. என்ன வேர்டு தெரியுமா? கரெக்டா சொல்றீங்க. என்ன வேர்டு தெரியுமா? என்றென்றைக்கும். 39:9 ஆம், நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் என்றென்றைக்கும் மௌனமா இருந்தேன். அப்படியா சொன்னார்? இல்ல இல்ல. ஆனா 52:9 நீரே இதை செய்தீர் என்று நான் உம்மை என்றென்றைக்கும். ஆமென். அவரது அர்த்தம் மௌனமா இருக்கிற காலம் தற்காலிகமானது. சாட்சி சொல்லும் காலம், சாட்சியா இருக்கும் காலம், கர்த்தரை பிரஸ்தாபப்படுத்தும் காலம் நிரந்தரமானது, நிலையானது.